யாழ்ப்பாணத்தில் உள்ள வடமாகாண முதலமைச்சரின் அலுவலகத்தில் இன்று முற்பகல் 10 மணியளவில் சுவிஸ் நீதி மற்றும் காவல்துறை அமைச்சர் சைமனேட்டா சொமாருகா வடமாகாண முதலமைச்சர் CV விக்னேஸ்வரனை சந்தித்தார். இதன்போது வடமாகாணத்தினதும் மக்களினதும் நிலைமைகள் தொடர்பில் விரிவாக கேட்டறிந்து கொண்ட சுவிஸ் நீதி அமைச்சர் புதிய அரசியல் சாசன தயாரிப்பு பணிகள் குறித்தும் வினவியுள்ளார். இதன்போது வடக்கு கிழக்கில் தொடர்ந்தும் இடம்பெற்று வரும் சிங்கள பௌத்தமயமாக்கல் மற்றும் அதிகரித்த இராணுவ பிரசன்னம் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாத நிலைமை தொடர்பிலும் தெளிவுபடுத்தியுள்ள முதலமைச்சர் தமிழ் மக்களின் தேசிய பிரச்சினையான இனப்பிரச்சினைக்கு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும் என்பதே தமிழ் மக்களின் கோரிக்கையாக இருப்பதாகவும் தெரிவித்தார். எனினும் சமஷ்டி தொடர்பில் தென்னிலங்கை சிங்கள சமூகம் தவறான பார்வையை கொண்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டிய அவர் அதனை சர்வதேச சமூகம் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மக்களுக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் வழங்கி வரும் உதவிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட முதலமைச்சர் சுவிஸ் அரசாங்கம் வழங்கும் நிதி சரியான முறையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கச் செய்வதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இன்று சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டு அமைச்சர் எங்களை காண வந்தார். சுவிட்சர்லாந்தும் இலங்கையும் மிக நெருங்கிய தொடர்பு கொண்டிருப்பதால் என்ன விதத்திலே இங்கிருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து சுமூகமான ஒரு உறவை கொண்டு வரலாம் என்பது சம்பந்தமாக அவர் கலந்துரையாடல்கள் நடத்தினார். நான் இதுவரை காலமும் நடைபெற்றிருந்த சில அரசியல் ரீதியான பின்னணியை பற்றி குறிப்பிட்டு இனியும் அது தொடர்ந்தால் எங்களால் நல்லிணக்கத்தை கொண்டு வருவது கடினம் என்பதையும், மத்தியில் இருக்கும் அரசாங்கம் எம்மை சம உரிமை கொடுத்து எம்மோடு பேசி எமக்கு இருக்கும் பிரச்சனைகள் சம்பந்தமாக அவற்றை தீர்த்து வைக்க முன்வந்தால்தான் எங்களால் ஒரு நாட்டிலே சம உரிமையுடன் ஒருமித்து ஒருங்கிணைந்து நல்லுறவுடன் வாழ முடியும் என்ற கருத்தை நான் அவர்களுக்கு குறிப்பிட்டேன். தங்களால் முடிந்த காரியங்கள் எவையவற்றை செய்யலாம் என்று கேட்டிருந்தார். முதலிலே அவர்களுடைய நாடு சமஷ்டி கொள்கைகளை அடுத்து கொள்கைகளின் அடிப்படையிலே ஸ்தாபிக்கப்பட்ட நாடு என்ற முறையிலே அந்த சமஷ்டி கொள்கைகளால் நாடு பிரிவினை அடையாது, நாடு அவர்களுக்குள்ளே ஒருவித ஒற்றுமைப்பாடு ஏற்படும் என்ற அந்த கருத்தை நீங்கள் அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டும் என்றும் அதை வலியுறுத்த வேண்டும் என்றும், சிங்கள மக்கள் சமஷ்டி என்றால் பிரிவினை என்ற ஒரு கருத்தை கொண்டிருக்கின்றார்கள். அது பிழை என்பதை நீங்கள் அவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும் என்றும் கூறி, மற்ற பல விடயங்களிலே எங்களுக்கு அவர்களுடைய ஒத்தாசையும் பொருளாதார நன்மைகளும் இப்பொழுதும் நாங்கள் பெற்றுக்கொண்டு வருகின்றோம் என்றும் அதனை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பது சம்பந்தமாக நான் அவர்களுக்கு குறிப்பிட்டேன்.
இதேவேளை யாழ்ப்பாணத்துக்கான தனது பயணத்தை முடித்துக்கொண்டு கொழும்பு திரும்பியுள்ள சுவிட்சர்லாந்து நீதியமைச்சர் தமிழ் புகலிட கோரிக்கையாளர்களை வெளியேற்றும் விடயம் தொடர்பில் Srilanka ஜனாதிபதி உட்பட அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களுடன் கலந்துரையாடவும் திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இலங்கையைச் சேர்ந்த தமிழ் அகதிகள் அந்தஸ்து கோரி விண்ணப்பிப்பதாயின் கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்படும் என ஜூன் மாதம் சுவிட்சர்லாந்தின் குடிவரவுத்துறை ராஜாங்க செயலாளர் கூறியிருந்தார். இலங்கையில் தற்போது முன்னேற்றம் கண்டுவரும் மனித உரிமைகள் நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுத்திருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துவது தொடர்பில் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் கடும் விமர்சனங்களுக்கு முகம் கொடுத்துள்ளது. திருப்பி அனுப்பப்படும் புகலிட கோரிக்கையாளர்களில் Srilanka படையினரால் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதை குறிப்பிட்டே மனித உரிமைகள் அமைப்புகள் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. இவ்வாறான நிலையில் கடந்த மார்ச் மாதம் பேர்னில் நடைபெற்ற சந்திப்பில் நாடு திருப்பி அனுப்பப்படும் புகலிட கோரிக்கையாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக Srilanka வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர சுவிட்சர்லாந்து அரசுக்கு உறுதியளித்திருந்தார். இந்த நிலையிலேயே Srilanka விற்கு விஜயம் செய்துள்ள சுவிட்சர்லாந்து நீதி மற்றும் காவல்துறை அமைச்சர் நாடு கடத்தப்படும் புகலிட கோரிக்கையாளர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றிலும் Srilanka வுடன் கைச்சாத்திடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.